ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன்னை வரித்து கொண்டு உன் முழு பாரத்தையும் நீயே சுமக்காமல் அதை என் மீது சுமத்திவிட்டு மகிழ்ச்சியாக இரு. தாயே, எப்பொழுதும் என் மன வருத்தம், நான் பட்ட அவமானம், என்னை மற்றவர்கள் நடத்திய விதம், நான் என் பிள்ளைகள் பட்ட துயரங்கள் இவை அனைத்தும் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. தங்கமே, அனைத்தும் நான் அறிவேன். அதை கூட அறியாமல் நான் இல்லை. எது நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கையை இழந்து விடாதே. அதனால்தான் என்னிடத்தில் இப்படி வினவிக்கொண்டு இருக்கிறாய். யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாதவர் மத்தியில்தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு விலகிவிடு. அதை பற்றி யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை நான் அனுப்புகிறேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதையே நீ அவர்களின் எண்ணங்கள் நிறைவேறவில்லை என விட்டுவிடு. எதற்கும் செவிசாய்க்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் அதிலிருந்து உன்னை விடுவிக்கவில்லை என்றால் என்னை வினவிக்கொண்டும் கேள்விகள் கேட்டுக்கொண்டும் இருப்பாய். என் அன்பு குழந்தையே, யார் யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் அன்பு குழந்தைகளை திட்டவும் அடிக்கவும் கண்டிக்கவும் எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. உங்களை படைத்ததும் பாதுகாப்பதும் நான் தான். யாராவது உனக்கு கெடுதல் செய்த நினைத்தால் அவர்கள் செயல்கள் எல்லாம் சாம்பலாகிவிடும். அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அதில் நீ அனைத்திலும் இருந்து உன்னை நான் முழுமையாக விடுவிப்பேன். என் அன்பு குழந்தையே, அதனால் கலங்காதே, காத்திரு. உனக்கான கைகள் ஓங்கப் போகிறது. இது நாள் வரை நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிதளவு. இனிமேல் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிம்மதியான, மகிழ்ச்சியான, வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இதை உன் மனதில் நன்றாக பதிய வைத்துக்கொள். இனிமேல் என் வார்த்தையை நேரடியாக என் வாயிலிருந்து நீ கேட்கப் போகிறாய். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. அமைதியாக இருந்துவிடு. காலம் அனைத்தையும் தீர்த்துவிடும். நீ எதை இழந்தாலும் கவலைப்படாதே. ஏதாவது ஒரு வகையில் நீ இழந்ததை விட சிறப்பானது உன்னை வந்து சேரும் என்று நீ நம்பிக்கையோடு இரு. அதனால் கலங்காதே. உன் தாயானவள் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இறைவனிடம் பேசு. உன் சுவாசம் சீராக இருக்கும். இறைவனோடு நடந்து செல். வலிமையாக இருப்பாய். இறைவனுக்காக காத்திரு. உனது நேரம் சிறப்பாக இருக்கும். இறைவனை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கையில் எப்போதும் நீ வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, இனி உன் கஷ்டங்களும் தீரும் தூரம் வெகு தூரம் இல்லை.
நான் உன் வாழ்வில் வந்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாய் வாழப்போகிறாய். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன் உழைப்பில் உள்ளது. உன்னுடைய ஆசைகள் கனவாக போகாது. உன் ஆசைகளை பல மடங்காக நிறைவேற்றப் போகிறேன். இனிதான் நீ உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். வலியோ வேதனையோ எப்போது வருகிறதோ அப்பொழுது தாயே என்று என்னை கூப்பிடு. அப்போது உன் வலிகளை போக்க மருந்தாக உன் தாய் நான் வருகிறேன். அழுகின்ற வினாடிகள், சிரிக்கின்ற நிமிடங்கள் வாழ்க்கை என்ற கால கடிகாரத்தில் நிரந்தரம் இல்லை என் அன்பு குழந்தையே. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது என் அன்பு குழந்தையே. இருளால் இருளை நீக்க முடியாது, அதை ஒளியால் மட்டுமே செய்ய முடியும். அதுபோல பெரிதாக யோசி, சிறிதாக துவங்கு. வெறுப்பை நீக்க முடியாது, அன்பால் மட்டுமே அதை செய்ய முடியும். அனுபவசாலி என்பது வயதை மட்டும் கடந்து வருவது அல்ல, வலிகளை கடந்து வருபவர்கள். பாதைகள் கடினமாக இருந்தாலும் நம் வாழ்க்கை ஒரு நாள் ஒளிமயமாக மாறும் என்பதுதான் நம்பிக்கை. ஆனால் சிரிப்பினால் 100 நோய்களை குணமாக்க முடியும். அதனால் இனி கோபத்தை தவிர்த்துக்கொள். அவமானங்கள் மனிதனுக்கு அவ்வப்போது தேவைதான். இல்லை என்றால் மானம் என்று ஒன்று இருப்பதை மனிதன் மறந்து விடுவான் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். காரணமின்றி நம் வாழ்வில் யாரையும் சந்திப்பதே இல்லை. பாடமாக சிலர் இருக்கிறார்கள், பாரமாக சிலர் இருக்கிறார்கள். தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் நீ எதுவும் செய்து விடாதே. அந்த இடத்தில் நீ அமைதியாக இருந்துவிடு. அந்த குழப்பங்கள் தீரும் வரை அமைதியாகவே இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் அன்பு குழந்தையே, கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்பிக்கையை சோதித்தாலும் நீயே கதி என்று உனக்கு கை கொடுக்க நான் வருவேன் என் தங்கமே. அதனால் தூய நம்பிக்கையுடன் என்னுடைய பிரசாதத்தை அறிந்து கொள். உன் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விரைவில் நான் சரியாக்குவேன். தாயே என்று நீ என்னை நினைத்தாலே போதும், எல்லாம் உனக்கு நன்மையாகத்தான் இருக்கும். விரைவில் அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்க இருக்கிறது. அதுவரை சற்று அமைதியாக இரு என் தங்கமே. மனதில் நம்பிக்கையோடு இரு. உன் எண்ணங்களை கூடிய விரைவில் நிறைவேற்றப் போகிறேன். அதனால் நம்பிக்கையோடு இரு. மனக்குழப்பத்தை எல்லாம் மனமகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகிறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே. அதனால் நீ கலங்காதே, எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வரவும், நீ மகிழ்ச்சியாக வாழவும், தைரியமாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ளவும் தேவையான அனைத்தையும் நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன்.
உனக்கு பின்னால் பேசுபவர்கள் இகழ்ந்தால் என்ன, புகழ்ந்தால் என்ன, அவர்கள் என்ன வேணாலும் பேசட்டும் என நீ முன்னால் நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னை பற்றி பின்னால் புறம் பேசுபவர்களை யோசித்து நேரம் காலத்தை வீணடிக்காதே. நான் துன்பங்களை அனுபவிக்கிறேன் என வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த துன்பம் எனும் சிற்பிக்குள் தான் உன் சந்தோஷம் எனும் முத்தை ஒளித்து வைத்திருக்கிறேன். தேடல் என்பது உனக்கு அதிகமாக இருந்தால், அதற்கான முயற்சி மிக பெரியதாக இருந்தால் நிச்சயம் உன் எதிர்பார்ப்பை நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன் என் தங்கமே. உன்னை அதிகம் நேசிப்பவரின் மனதை நோகடித்து விடாதே என் பிள்ளையே. அதற்கு பிறகு அவர்கள் கோபித்து கொண்டு மௌனமான ஆளாக மாறிவிட்டால் அந்த தண்டனையை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. பல நேரங்களில் நீ நன்றாக பேசுவதை காட்டிலும் பேசாமல் இருப்பதுதான் உனக்கு நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொண்டு முடிந்தவரை எல்லா இடங்களிலும் மௌனமாக இருந்து உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை உற்று நோக்கி கொண்டே இரு. நீ எதிர்பார்ப்பது போல நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன். தொலைத்ததை தேடி அலைவதை விட்டுவிடு என் பிள்ளையே. இப்பொழுது இருப்பதை தொலைத்து விடாமல் பார்த்துக்கொள். உனக்கு தேவையானதையும் உன்னிடம் இல்லாததையும் நிச்சயம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையை எழுத வேண்டிய எழுதுகோல் நீயாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர உன் வாழ்க்கையை மற்றவர்கள் எழுதும்படி வைத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நீ எடுத்ததாகத்தான் இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் முழுமையாக யாரையாவது சார்ந்து இருக்காதே என் செல்லமே. பிறகு நீ அவர்களுக்கு பாரமாகி விடுவாய். இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எதிர்கொள்ள பழகினால் என் அருளும் ஆசியும் உனக்கு நிச்சயமாக உண்டு. நீ வருந்தாதே என் செல்லமே. என் அன்பு பிள்ளையே, இனி
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.